ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய மாதத்திற்கு நான் உங்களை வரவேற்கிறேன். வருடத்தில் பாதி மாதங்களை கடந்து அடுத்த பாதியை ஆரம்பிக்கிற இந்த நேரத்தில் ஆண்டவர் நம்மோடு பேசுவாராக. முப்பத்தி ஏழாவது சங்கீதம் ஐந்தாவது வசனம் நாம் தியானத்திற்காக எடுத்துக்கொண்டதான வேத பகுதி. காரியங்களை வாய்க்க பண்ணுகிற தேவன். இந்த வசனத்தின் மூலம் அவருக்கு ஒரு தலைப்பு கொடுக்கணும், ஒரு பெயர் கொடுக்கணும் அப்படின்னா காரியங்களை வாய்க்க பண்ணுகிற தேவன். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில பல நேரங்களில் நம்மால செய்ய முடிந்தவைகள் இருக்கும், நம்ம கைமீறி போனவைகள் இருக்கும். விசேஷமாய் ஆண்டவர் இந்த ஜூலை மாதத்துல கர்த்தர் உங்களுக்கு சொல்ற வார்த்தை, எவைகளெல்லாம் நடக்காமல் பல ஆண்டுகளாக, அல்லவென்றால் பல மாதங்களாக, அல்லவென்றால் நம்பிக்கையற்று, இனி இதுல எனக்கு ஒரு வாழ்க்கை இல்லை, இனி இந்த காரியத்துல எனக்கு ஒரு நன்மை உண்டாகாது என்று எதையெல்லாம் ஒதுக்கி வச்சிட்டீங்களோ, அலட்டா மறந்துட்டீங்களோ, அதுல கர்த்தர் அற்புதங்களை செய்ய போகிறார். இதை விசுவாசிப்பீங்கன்னு நான் நம்புறேன். நான் சொன்ன காரியங்களை மறுபடியும் அசை போடுங்க. எதெல்லாம் மறந்து இனி அவ்வளவுதான் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க இல்லையா, அதிலிருந்து ஒரு ஆரம்பத்தை, அதிலிருந்து ஒரு உதயத்தை ஆண்டவர் இந்த மாதத்துல செய்ய போகிறார். கர்த்தர் நல்லவர். பொதுவா நம்ம மனசுல வர வேண்டிய ஒரு எண்ணம் என்ன அப்படின்னா, இந்த காரியம் கர்த்தரால் நடக்கணும், நம்மால முடிஞ்சதோ முடியாததோ எதையுமே கர்த்தர் செய்யணுங்கிற ஒரு மனப்பக்குவம் நமக்கு தேவை. இப்போது நான் உங்களோட ஷேர் பண்ண போகிற விஷயம், எப்போது இந்த அற்புதங்கள் நடக்கும், அல்லனா எப்போது இந்த காரியங்களை கர்த்தர் வாக்கி பண்ணுவார். நான்கு காரியத்தை வேகமா சொல்றேன். முதலாவது காரியம், ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது ரெண்டு மூன்று ஆகிய வசனங்கள்ல யோசேப்போட கூட கர்த்தர் இருந்ததை அவனுடைய எஜமான் கண்டதாக வேதம் சொல்லுகிறது. நம்ம கர்த்தரோட இருக்கிறதுங்கிறது வேற, கர்த்தர் நம்ம கூட இருக்கிறது வேற. இந்த மாதத்துல ஆண்டவர் உங்க கூட இருக்கிறாராங்கிறத யோசித்து பாருங்க. நம்ம வேற வழியில் அவர் கூட தான் இருப்போம். ஆனால் அவர் என்னோட இருக்கத்தக்க என்னுடைய ஜெப வாழ்க்கை இருக்கா? அவர் என்னோட இருக்கத்தக்க என்னுடைய ஒழுக்கம், ஒழுங்குகள், பரிசுத்தம் இருக்கிறதா? கர்த்தரை நான் அப்படி தேடுறேனாங்கிறத நீங்க கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. அப்போ முதலாவது, கர்த்தர் உங்க கூட இருந்தால் உங்கள் காரியங்கள் வாய்க்கும். ரெண்டாவது, இருபத்தி ரெண்டாவது சங்கீதம் நாலாவது வசனத்தின்படி, கர்த்தர் மேல நீங்க நம்பிக்கை வச்சீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு சில விடுதலைகளை இந்த மாதத்துல அனுமதிப்பார். கர்த்தர் மேல நான் அடிக்கடி சொல்றது தான் உங்களுக்கும் சொல்றேன். கர்த்தர் மேலையும் நம்பிக்கை வைங்க, இல்லை கர்த்தர் மேல மட்டும். உங்களுடைய நம்பிக்கை கர்த்தர் மேல மட்டும் இருந்தால், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய். ரெண்டாவது, கர்த்தர் மேல மட்டுமே நம்பிக்கை. எந்த ஒரு ஆப்ஷனையும் வச்சுக்க கூடாது. இந்த வார்த்தைகளை நல்லா கவனிங்க. எந்த ஒரு ஆப்ஷனையும் வச்சுக்கிட்டு கர்த்தர்ட்ட போகக்கூடாது. நம்ம ஜெபம் பண்ணுவோம், நடக்கலைன்னா இதை செய்வோம், அற்புதமே நடக்காது. மூன்றாவது காரியம், அப்போஸ்தலர்கள் பதினாறு இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறின் படி பவுலும் சீலாவும் கட்டுகளுக்குள் இருந்தபோது கூட ஜெபம் மற்றும் துதியை அவர்கள் ஏறெடுத்தார்கள். மூன்றாவது குறிப்பு, எப்போது என் காரியங்கள் வாய்க்கும், எப்போது எனக்கு ஒரு அற்புதம் நடக்கும், துதிய ஆயுதமாக்குங்க. துதிய ஆயுதமாக முன்வைத்து நிறைய துதிங்க. இந்த மாதத்துல நிறைய ஸ்தோத்திரம் பண்ணுங்க, நிறைய ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. உங்கள் காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். நான்காவது காரியம், ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பது பத்தின்படி அங்கே தீர்க்கதரிசியை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் மேல் அவன் வைத்த வைராக்கியம். இந்த மாதத்துல அதிகமா கர்த்தர் மேல வைராக்கியம் வைங்க. கர்த்தருடைய விஷயத்துல வைராக்கியம் பாராட்டுங்க. கர்த்தருடைய விஷயம்னா என்ன? ஆலய கூடி வருதல், அது ரொம்ப முக்கியங்க. இன்னைக்கு நிறைய பேர் அதை அல்ல தட்டுறாங்க. ஆன்லைன்ல ஆராதனையை பார்த்துட்டு வாரம் ஒரு சர்ச்சுக்கு போய் இந்த மாதிரி எல்லாம் கிறிஸ்தவ ஒழுக்க கேடுகளை விட்டுட்டு, ஒழுக்க கேடுகள் தான் விட்டுட்டு தேவ சமூகம் உங்களுக்குன்னு கர்த்தர் எந்த ஒரு சர்ச்சை வச்சிருக்கிறாரோ அந்த சபையில போய் நல்லா கர்த்தர் மேல உள்ள வைராக்கியத்துல ஆராதிங்க, ஊழியங்களை செய்யுங்க, கர்த்தருடைய காரியங்கள்ல தாங்குங்க, கர்த்தருடைய ஒழுங்குகள்ல உங்களை நீங்க கீழ்ப்படுத்திக்கோங்க. அந்த வைராக்கியம் உங்களுக்குள்ள வந்துருச்சுன்னா உங்கள் காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். எனவே இந்த நாலு காரியத்தை மறக்காதீங்க. கர்த்தர் உங்க கூட இருக்கணும். கர்த்தர் மேல மட்டுமே நம்பிக்கை, துதிய ஆயுதமாக்குங்க, கர்த்தர் மேல வைராக்கியம். இதை செஞ்சு பாருங்க, சாட்சிகளை கர்த்தர் எழும்ப பண்ணுவார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். நல்ல பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த புதிய மாதத்திற்காக நன்றி. இந்த ஏழாவது மாதத்திலும் நீர் உம்முடைய பிள்ளைகளோடு பேசி இருக்கிற வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். காரியங்களை வாய்க்க பண்ணுகிற தேவனாய் கர்த்தர் நீர் வெளிப்படுகிறீர், அதற்காக நன்றி. சொல்லப்பட்ட இந்த நான்கு காரியங்களையும் இன்றிலிருந்தே உண்மையான இருதயத்தோட செக் பண்ணி பார்த்து அதை நிறைவேற்ற கர்த்தர் உதவி செய்யும். எந்த காரியம் இதனால ஒரு பிரயோஜனம் இல்லை, இன்னும் இதற்காக காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று ஒதுக்கி வைத்து அலட்ட மறந்த நிலையில் இருக்கிறார்களோ அவைகளெல்லாம் ஞாபகத்திற்கு வரட்டும். அவைகளுக்காக காத்திருக்க ஜெபிக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. காரியங்களை இந்த மாதத்துல வாய்க்க பண்ணும். இந்த வருடத்தின் ஒரு பாதியை கடக்க உதவி செய்த ஆண்டவர் மறுபாதியை ஆரம்பித்திருக்கிறோம். நீர் நடத்தும் காரியங்களை வாய்க்க பண்ணும். இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். God bless you.